அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தண்ணியில் விளக்கேறி தாயே நமோ நம தாயெனவே அன்பு தந்திடுவாய் நம தந்தையர் பாஷையம் தமிழ் என்றாய் நம தரை மீதில்.
நான் தான் கடல். பேச வந்ததும் கடலை, போட வந்ததும் கடலை. கூகுள் தேடுபொறியில் நீளம் தாண்டுதலில் யார் முதலிடம் தேடினேன். மைக் பவல் தாண்டிய தூரம் 8.95 மீட்டர். உலக சாதனையா? அதைவிட அதிக தூரம். அதிலும் கடலை தாண்டியவர் ஒரு இளைஞர். 19 கடல் மைல் தூரம். 19 கடல் மைல். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியற்காக ஏகி. கடல் என்ன கடல்! நம் தமிழ் சினிமா ஹீரோக்கள் மலை விட்டு மலையையே தாண்டுவார்கள் கிராபிக்ஸில். இளைஞனுக்கு லேப்டாப் போதாது, இன்டர்நெட்டும் இலவசமாக வேணுமாம். டாப்ஸியின் மூவியை டவுன்லோடு செய்ய, தமன்னா திரைப்படம் தனியே பார்க்க 6 லட்சம் அன்பளிப்பு ஈந்து அரசில் கிடைத்தது எழுத்தர் வேலை. அப்பா சொன்னார், ஆண்டவனுக்கு நன்றி. ஸ்ரீ ஓம் ஹரிஹரி, ஸ்ரீ ஓம் ஹரிஹரி. வேலையில் சேர்ந்த இளைஞன் தீர்மானித்தான், போட்டதை எடுக்கணுமே. பொதுமக்களை பார்த்து இனி சிறியோம் அரி அரி. கடலை போதுமா போதாதா? போதாதா? சரி, இன்னும் நிறைய இருக்கு. குறுமுனிவன் என்னை குடித்தான், குறுமுனிவன் என்னை குடித்தான், கோபத்தில் கொந்தளித்த நான் விழுங்கினேன். அகத்தியம் ஜீரணோபவ. இலக்கண நூல் போச்சே என அலட்டும் கண் பணிப்போர். இது எனக்கும் அகத்தியனுக்கும் நடந்த பணிப்போர். இலக்கண நூல் போனால் என்ன? ஆகுபெயர் கற்பிக்க வழியாயில்லை, ஆகுபெயர் கற்பிக்க வழியாயில்லை. ஊதா கலர் ரிப்பன்.
உலகை அளக்க பரந்தாமனுக்கு 3 அடி, வள்ளுவர்க்கோ வெறும் 1.75 அடி. பெருமாளுக்கு ஒரே பாற்கடல், வள்ளுவன் படைத்ததோ 3 பாற்கடல். வள்ளுவர் பெருமாள், யார் இதில் பெருமாள்? குறளை ஏற்றது ஒரு கை அல்ல, குறளை ஏற்றது ஒரு கை அல்ல, பல கை. சங்க பலகை, கடை சங்கத்தின் தரக்கட்டுப்பாடு நிறுவனம். வள்ளுவன் ஏந்திய குறளும் பாஞ்சஜன்யம்தான். சங்கநாதம் செய்தது பாவம் தமிழனுக்குத்தான் காது சேவிடு. மெய்யை உருக்கி ஆவி என மேகத்தை நான் அனுப்புகிறேன். ஆழியுட்புக்கு முகந்து கொண்டு ஆர்த்து ஏறி பாலியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்பொறி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதைத்த சரமலை போல். அதுவும் பொய்த்தால் அரசே அரசே, கடல் நீர் நன்னீராக்கும் திட்டத்தை இளைஞர்கள் வசம் ஒப்படை. ஏனென்றால் இது ஒப்பில்லாத படை. மாதவி கோவலன் மாதவம் கண்டேன், மணிபல்லவத்து சுரபியை கண்டேன், மேதகு இந்திர விழாவினை கண்டேன், மீட்டிய கானல் வரிக்கவி கேட்டேன். பகைவர் புகார், ஆகவேதான் ஊர் பெயரும் புகார். புகுந்து விழுங்கினேன் என்பதுதானே உமது புகார். பிரளயம்தான் என்றாலும் வடிவளம்ப நின்ற பாண்டியன் என்னும் இளைஞன் திருவடியில் பரவி நான் வணங்கியதும் ஒரு வரலாறு. பறவை தலைவர் செந்தில் ஊர். பறவை என்றாலே கடல் என்று பெயர். பறவை பதிந்ததும் சோழன் பதந்தனிலோ அம்மானை, பாண்டியனார் பராக்கிரமம் பகரெளிதோ அம்மானை. இன்டர்நெட்டை பார்த்தல்லோ இளைஞன் போவது கெட்டல்லோ. செப்டிக் டேங்கை திறந்து பார்த்து வீடே நாறுகிறது என்றால் எப்படி? சரித்திர பாற்கடல், சரித்திர பாற்கடலிலே நம் தலைவர் கமாலையா கடைந்தார். 15 புத்தகங்கள் அமுத கலசமாய் வலைத்தளம் ஏறின, வலைத்தளம் ஏறின அவரது நூல்கள். இன்டர்நெட்டை இனிமேல் தட்டி இறக்கம் செய்யலாம், என்றும் படிக்கலாம். முத்துராமலிங்க சேதுபதி, மயிலப்பர், பாஸ்கர், விவேகானந்தர் அதுவும் என் அலைகளுக்கு இல்லை. நானிலத்துள்தான் பிரிவினைவாதம், நமக்கோ என்றும் ஒற்றுமை நாதம். சங்கரன் ஸ்தலமா ஓம் என்று ஒழிப்போம், சாந்தோம் சர்ச்சா ஆமேன் என்போம். அங்கு எழில் பாலை அரபிய நாட்டில் அல்ஹம்துலில்லா ஆமீன் என்போம்.
திருக்குறள் பூரா தேடி பார்த்தால் 5 இடத்திலே கடல் வருகிறது. நாட்டுக்குள்ளேயும் 5 கடல். Whisky, wine, brandy, beer, rum. தூக்கம் கலைத்தது செல்போன். ராத்திரி 12 மணி. புத்தாண்டு வாழ்த்துக்கள். தூக்கம் போன கோபத்தில் வாழ்த்தவா வருகிறது வாய். ஆங்கில புத்து, ஆங்கில புத்து ஆண்டில் கொண்டாட்டம். அடுத்த நாள் துப்புரவு தொழிலாளிக்கு பீர் பாட்டில் அள்ளுவதே பெரும் வேலை. வேட்டுக்கள் போட்டார், வீறிட்டார். விஸ்கியை குலுக்கி பீரிட்டார். ஹோட்டலில் குத்தாட்டம் போட்டு கோவிலில் வந்து கும்பிட்டார். குமாரசாமி கட்டிய நயனதாரா கோவில். இளைய பாரதத்தினாய் நீ என்ன குமாரசாமியா? ராஜராஜன் அல்லவா? ராஜராஜன். வள்ளுவனார்க்கு செய்யும் மரியாதை கோட்டத்தில் இல்லை, சிலையிலும் இல்லை. திருக்குறளை சித்தத்து இருத்தி செய்கையில் நடுங்கள், செய்து காட்டுங்கள். வள்ளுவன் சொல்லை உரை செய்தவரும் பின்பற்றவில்லை, உருப்போட்டவனும் கேட்டிடவில்லை. கல்குடியேன் கல்குடியேன் வரிக்குறள் மேல் சத்தியமே செய்த நண்பன் வாயெல்லாம் விஸ்கி வாசம். வள்ளுவத்தை பின்பற்றி நடங்கள் என்றால் கல்லுண்ணாமை தானே சொன்னார், விஸ்கி உண்ணாமை சொல்லலையே. நல்லது ஐயா, அவர் சொன்னவாறுதானே நடக்கின்றோம். பன்மையிலே நமின்றான் பையன். நடக்கின்றோம், நடக்கின்றோமா? பலே பலே. யாருடா அந்த இன்னொருத்தன்? இன்னொருத்தன் இல்லையே சார், இன்னொருத்தி. யான் பண்ணும் காலை அவள் நோக்கும், நோக்காக்கால் தான் பண்ணி மெல்ல நகும். கவிதையை நண்பரிடம் வாசித்தேன். ஏன்பா கவிதை எது பற்றி? கடலா காதலா? ஆங்கிலத்தில் எழுதிப்பார், ஆங்கிலத்தில் எழுதிப்பார், இரண்டும் ஒன்றுதான், காதல்.
ஃபேஸ்புக் என்னும் முகநூலிலே இதை ஏற்றினால் 100 பேர் லைக் போடுவார்கள். நீங்க லைக்கும் வேண்டாம், கை தட்டலும் வேண்டாம், கண்ணீர் மட்டும் 2 சொட்டு தாருங்கள். 2 சொட்டு கண்ணீர். தேடு விளக்கோடு தெருவிலே போனார் வள்ளுவர். செர்ச்லைட். ஐயனே, இக்காலத்தில் இங்கே நீங்கள் எப்படி? தள்ளிச்சல் தமிழை தேடுகிறேன் என்றார். தமிழன்னை எங்கே எங்கே எங்கே? தமிழனாலேயே கைவிடப்பட்டாள். முதியோர் இல்லம் பூரா தேடி பேருந்து நிலையம் வந்தால் அமுத சுரபியையே பிச்சை பாத்திரமாக வைத்துக் கொண்டு தமிழன்னை கேட்கிறாள், பிளீஸ் ஹெல்ப் மீ சார். என்னடா செய்யலாம் இளைஞனே?
அமிலமழை பொழிந்து கடலில் அலையாக சுனாமியாக அடித்து ஓயும் என்று இருந்தோம். இவர் பேசுவதும் கடலை, போடுவதும் கடலை. ஸ்ரீ ஓம் ஹரி என்று வேலைக்கு போனவர் ஸ்ரீ ஓம் ஹரி என்றார். இன்டர்நெட்டை பார்த்தல்லோ இளைஞர் கெட்டு போவதல்லோ என்றார். எல்லாருக்கும் மேலாக இல்லற கடலில் மிதக்கும் எங்களுக்கு உங்கள் கவிதை இருளில் கிடைத்த விளக்கு. அடுத்ததாக ஒரே ஒரு செய்தி, நமது துணைத் தலைவர் வைக்கிங் அவர்கள் தந்த செய்தியை சொல்லி நிறைவு கவிதையோடு நிறைவு செய்வோம். ஆற்று நீர் உஷ்ணம் போக்கும், அருவி நீர் பித்தம் போக்கும், சோற்று நீர் எல்லாம் போக்கும் என்பது பசும்பொன் ஐயா அவர்களுடைய திருவாக்கு. இதை நம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம்.